Madras Movie நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க DeepaBaskar. இந்த வாரத்திலேயே ரொம்ப ஒரு விசித்திரமான படங்கள்லாம் சில வந்தது. அதுலயும் ஒரு முக்கியமான படம் தான் பார்க்க போறோம். எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நம்ம டீட்டெயிலாக அலசி ஆறுவோம், கதைக்குள்ள போவோம். இந்த படத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Right. எஸ், படமும் வந்து Right மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் ராங்கா ஆகுற மாதிரி இருந்துச்சு, ஆனா ரைட்டாவே சூப்பரா முடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரமாதமா இருக்கு. ஒரே இடம் தாங்க படம் ஸ்டார்டிங்ல இருந்து ஒரே இடத்துல வச்சு நம்மள உட்கார வச்சு செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஆஹ் ஒரு போலீஸ் ஸ்டேஷன். ஸோ ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கேரக்டர்ல ரொம்ப நாள் கழிச்சு நம்ம Arun Pandian சார் பண்ணியிருக்காரு. ஆஹ் வயசானாலும் மனுஷன் ஆல் கட்ஸ் எல்லாம் அப்படியே ஒரு சூப்பராக அப்படிதான் வச்சிருக்காரு. இவருக்கு ஒரு பையன் இருக்கு, ஒய்ஃப் கிடையாது. ஸோ பையன் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக வெளியே போகிறான். போன இடத்துல என்ன ஆச்சு எதுன்னு தெரியல, பையன் மிஸ்ஸிங். ஸோ மிஸ்ஸிங் இந்த இடத்துல தான் பையனை காணுமேன்னு சொல்லி தேடி வெளியே போறாரு. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றாரு. அவனுங்களுக்கும் கையிலெல்லாம் அடிபட்டிருக்கு. ஆனால் அவங்க அம்மா அப்பா வந்து பேச விட மாட்டேன்றாங்க. இவருக்கு ஒன்றும் சந்தேகம் வந்துருச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. அந்த இடத்துல தான் இன்ட்ரோ ஆகுறாரு நம்ம Natty நட்ராஜன். அவர் தான் இன்ஸ்பெக்டரா வராரு. அவர் வந்து என்னன்னா ஏதோ ஒரு வேலை விஷயமா அவசரமா கிளம்புறாரு. கிளம்பும்போது ரொம்ப நேர்மையான ஆஃபீஸரா இருக்காரு. அதே டைம்ல இல்ல சார் அது வந்து அந்த அக்யூஸ்லாம் விட்டுடலாம், பெரிய இடத்துல எல்லாம் கை வைக்க வேணாம் அப்படின்ட்டு நம்ம ரைட்டர் சொல்றாரு. ரைட்டர் வந்து பாத்தீங்கன்னா படத்துல ரைட்டர் தாங்க ரைட்டே, வேற லெவல். ஸ்டார்டிங்ல ஒரு மாதிரி கெட்டவனா டெரரா காமிச்சாலும் ஃபினிஷிங்ல வந்து ரொம்ப சூப்பரா முடிச்சிருக்காங்க. Writer is mass. இந்த இந்த மாதிரி சில சின்ன சின்ன கேரக்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சில படத்துல எல்லாம் நிக்க வச்சிருவாங்க. ஸோ இந்த படத்துல வந்து கண்டிப்பா இது மூலியமா அவருக்கு நிறைய படங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல இந்த படத்துல முக்கியமான ஒரு பிளஸ்ஸே வந்து மியூசிக். மியூசிக் வந்து அமேசிங். பிஜிஎம் எல்லாம் வந்து நிஜமாவே சொல்றேன், ஏதோ சொல்லி கொடுத்து சொல்றதெல்லாம் கிடையாது, நான் நிஜமாவே ஃபீல் பண்ணேன். மியூசிக் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த படத்துல முக்கியமான ஒரு கேரக்டர் யாரு? ஹீரோயின். ஓகே, நம்ம அஜித் சார் கூட விஸ்வாசம் படத்துல இந்த சின்ன பொண்ணா வருவாங்க பாத்தீங்களா, ரொம்ப கியூட்டா இருக்கும். ரெண்டு பக்கம் அந்த குடுமி போட்டுட்டு அழகா ஓடி வர்றது எல்லாமே. ஸோ அந்த பொண்ணு தான் இந்த படத்துல ஹீரோயினா பண்ணியிருக்காங்க. ஆஹ் செகண்ட் ஹாஃப்ல அவங்க வந்து இறந்துட்டாலுமே அந்த படத்துல வந்து நின்று பேசுறாங்க. அவங்க ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு டான்ஸ் ஆடி இப்பதான் பாக்குறேன். பட் அந்த டான்ஸ் கூட நல்லா சூப்பரா இருக்கு. இப்போ அந்த பொண்ணு காணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கம்ப்ளைண்ட் வந்து அந்த ரைட்டர் வந்து வாங்கிட்டு அவரை வந்து அனுப்பி விட்டுருவாரு. ஸோ நான் இன்ஸ்பெக்டரை பார்க்கணும், இல்லை இல்லை எல்லாருமே வந்து பிஎம் மீட்டிங்ல பிஸியா இருக்காங்க, நீங்க போங்கன்னு அனுப்பி விட்டாங்க. ஆஸ் யூஷுவல் எல்லாரும் ஸ்டேஷன்லயும் நடக்கிற மாதிரி அந்த கம்ப்ளைண்ட் பேப்பர்ல ஒரு வடையை வச்சு நசுக்கி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆன மாதிரி மேலே ஒரு லைட்டா ஒரு கிளி கிழிச்சிட்டு இவரையும் அனுப்பி விட்டுறாரு. கம்ப்ளைண்ட் பேப்பரையும் தூக்கி போட்டுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றது தான் இந்த டீட்டெயில். இவர் என்ன பண்றாரா, இவங்க நிராகரிக்கிறது தெரிஞ்சுட்டு கமிஷனர் ஆஃபீஸ் அங்க இங்கன்னு போய் அலையிறாங்க. எங்கேயுமே யாருமே அக்செப்ட் பண்ணிக்கல.
திருப்பி போலீஸ் ஸ்டேஷன் வராரு. வந்தவொடனே அவங்க திட்டி மறுபடியும் அனுப்பிடுறாங்க. அனுப்பிட்ட பிறகு கதை வந்து இன்னும் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. அதாவது இந்த முக்கியமான கேரக்டரா வந்து இந்த ஸ்டேஷன்ல வந்து அக்ஷரா திடீர்னு வராங்க. ஆனா போலீஸ் யூனிஃபார்ம்ல இல்ல, சாரியில நல்லா சூப்பரா கியூட்டாவே வராங்கன்னு சொல்லலாம். ஸோ அவங்க சாரியில வராங்க. அவங்களோட மேரேஜுக்கு இன்விடேஷன் வைக்கிற மாதிரி எல்லாருக்கும் வராங்க. அந்த இடத்துல வந்து ஒரு லேப்டாப், அதாவது ஏற்கனவே க திருடின நகையெல்லாம் எல்லார்கிட்டையும் கொடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த சீன் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. அந்த இடத்துல அனாதையா ஒரு லேப்டாப் இருக்கு, மேக் லேப்டாப்பை சரி நம்மளே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிசி ட்ரை பண்ணவும், இந்த பக்கம் நம்ம மொக்க ஜோக் Thangadurai, பழைய ஜோக் Thangadurai, அவர் வந்து படத்துல எங்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த இடத்துல எல்லாம் காமெடிஸை வந்து அவரு சின்ன சின்ன காமெடிஸ், மொக்க காமெடிஸ் எல்லாம் போட்டு ஃபில்அப் பண்றாரு. ஸோ அந்த காமெடிஸ் எல்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த மேக் லேப்டாப்பை ஓப்பன் பண்ணா அங்க ஒரு ஸ்கேம் நடக்குது. அது என்னன்னா, அதை வந்து யாரோ ஹேக் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம்லாம் நீங்க பண்ணுங்க, இந்த பழைய கேஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுங்க, இல்லாட்டி உங்க சீட்டுக்கு இல்லை, அதாவது நம்ம ரைட்டர் வந்து உட்காரவே மாட்டாராம் ஸ்டேஷன்ல, நின்றுகிட்டே தான் இருப்பாராம். அவரை உட்கார சொல்லி அந்த உட்கார இடத்துல சீட்டுக்கு அடியில வந்து டைம் பாம்பு செட் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் பண்ணாதான் கரெக்டா இருக்கும், இல்லாட்டி பாம்பு வெடிச்சிடும், ஸ்டேஷன் ஃபுல்லா வந்து இது பிளாஸ்ட் ஆயிடும், ஸ்டேஷனை விட்டு யாராவது வெளியே போகணும்னு நினைச்சா கூட எல்லா சைட்லயும் வந்து பாம்பு செட் பண்ணியிருக்காங்க, அதுவும் வெடிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. பட் அந்த த்ரெட்டிங் எல்லாமே வந்து சூப்பரா இருக்கு, நல்லா அது கொண்டு வர வே இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே வந்து நல்லா இருக்கு. ஸோ ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்லாம் வேணாம், நம்மள வந்து த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து படம் பார்க்குற அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அக்ஷரா வந்து அந்த இடத்துல அவங்க தான் வந்து ஃபுல்லா ஹேண்டில் பண்றாங்க எல்லாமே. அப்படியே கொண்டு தூக்கி இப்படி கட்டிக்கிட்டு அப்படியே பேசுற மாதிரி. ஏன்னா இன்ஸ்பெக்டர் எல்லாருமே வந்து ஸ்டேஷனே காலியா இருக்கு, ஒரு மூணு பேர் தான் போலீஸ் இருக்காங்க. ஸோ அந்த கேஸை வந்து விசாரிக்கிறாங்க, இது எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த மூவிங்லாம் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த பழைய கேஸ் அதை அவர் வந்து கூட்டிட்டு வாங்கன்னா எக்ஸ் கமிஷனரா அவர் வந்து எக்ஸ் இன்ஸ்பெக்டர் அவரை வந்து கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து அந்த இடத்துல வந்து ஜட்ஜை கூட்டிட்டு வந்து நிரூபிக்கப்படுது. போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் உள்ள வந்தவங்க வெளியே போக முடியாது. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர வைக்கிறாங்க. அந்த ஸ்டேஷனுக்குள்ளேயே வந்து ஒரு கோட்டையும் செட் வந்து சூப்பரா போடுறாங்க அந்த சின்ன இடத்துல அழகா. ஸோ ஜட்ஜா வந்து Vinodhini வராங்க. ஸோ அவங்க கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு, தெளிவா பேசுறாங்க, கொல கொலன்னு இல்லாம. ஸோ அந்த பிளேஸ்மெண்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க பேசும்போது எனக்கு தெரிஞ்ச அந்த ரைட்டருக்கு வாய்ஸ் ஒரு ஒய்ஃப் இருக்கிறத ஒரு கேரக்டர், ஆனா வாய்ஸ் மட்டும் தான் வரும், அவங்க விஷுவல் வராது. அது வந்து அறந்தாங்கி நிஷாவா தான் இருக்கும் என்னோட கெஸ்ஸிங். ஏன்னா அந்த சீன்ஸ் எல்லாமே நிஜமா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபைட்டுன்னு பெருசா எதுவுமே இல்லை. ஸோ இந்த ஹீரோயின் எப்படி சாவரா, எதனால இந்த த்ரெட்டிங் கால் வருது, அந்த த்ரெட்டிங் கால் வந்து அதுக்கும் இதுக்கும் என்ன விஷயம் கன்வே ஆகுது அப்படின்றது தான் கதை. ஸோ அந்த ஹீரோயின் வந்து செத்துறாங்கன்றது நான் சொல்லிட்டேன், எதனாலன்றது அது டீட்டெயிலாக வரும். லாஸ்டா இதை வந்து யார் பழி வாங்குறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம Natty சார். எதனால பழி வாங்குறாங்க அப்படின்றது தான் ஒரு கதை. ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வித்தியாசமான கிரைம் ஸ்டோரின்னு சொல்லலாம்.
போலீஸ் வந்து மக்களுக்கு உதவுறதுக்கு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த உதவியை அவங்க கரெக்டாக செய்யாம தவறுனா அதுக்கான ரைட்டான முடிவு இதுதான் அப்படின்றது ரொம்ப தெளிவாக Natty சார் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. Natty நட்ராஜன் ஸோ அவரோட ஆக்டிங் ஒரு தகப்பனா அந்த இடத்துல வந்து கொண்டு வர feelings it's amazing. So heroine hero, அந்த ஹீரோ வந்து புதுமுகம் தான், பட் ஓகே நல்லா பண்ணியிருக்காங்க. அருண் சாரோட அந்த எக்ஸ்பிரஷன் எல்லாமே நல்லா இருக்கு. முக்கியமாக அந்த பாம்புக்கு வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களோட அந்த ஒரு ஃபீலிங்ஸ் எமோஷன் வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லுவார் மெசேஜை, அது ரொம்ப அருமையா இருக்கு. அது சொல்லும்போது அந்த பாம் ஸ்குவாடுக்கே வந்து ஒரு மாதிரி ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். நாங்க வந்து பாம் ஸ்குவாடு, எங்களுக்கு அடுத்த நிமிஷம் உயிருன்றது உத்தரவாதம் இல்லை, தெரிஞ்சேதான் அந்த பாம்புல கை வச்சு நாங்க இதெல்லாம் பண்றோம். ஸோ எங்களுக்கு வந்து ஒரு உயிரை காப்பாற்ற தான் தெரியும் தவிர அதை கொல்றதுக்கு தெரியாது. இந்த ஒரு எமோஷனான சீன்ஸ் அந்த டைலாக்ஸ் எல்லாம். ஸோ இந்த படத்துல வந்து முக்கியமான கேரக்டர்ஸ் யாருன்னா இன்ஸ்பெக்டர் கேரக்டர் Natty நட்ராஜன் பண்ணியிருக்காங்க. Arun Pandian அந்த ஹீரோவோட அப்பாவா பண்ணியிருக்காரு. ஒரு தகப்பனோட அந்த எமோஷன் ஃபீலிங்ஸ் எல்லாம் ரொம்ப அற்புதமா காமிச்சிருக்காங்க. ஓவரால் படம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஷன் தாங்க. ஆர்ட் டைரக்டர் மனுஷன் பிச்சு மேஞ்சிட்டாரு. அந்த ஸ்டேஷன் வந்து நிஜமா ஒரு ஸ்டேஷன் மாதிரி தான் இருக்கு, செட்டு மாதிரி எந்த இடத்துலையுமே தெரியல, அமேசிங்காக இருக்கு. ஸோ இந்த இடத்துல அக்ஷரா ரொம்ப க்யூட்டா அழகா லாஸ்ட் முடியும் போது தான் யூனிஃபார்ம் போடுவாங்க. அது வரைக்கும் ஃபுல்லாவே ஒரே நாள்ல நடக்கிற ஒரு விஷயம் தான், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஒரே நாள்ல நடக்கிற விஷயம் தான். ஸோ அது நல்லா இருக்கு. அப்புறம் Munnar Mahesh, Munnar Mahesh தான் வந்து அந்த ரைட்டர் கேரக்டர். நிறைய படங்கள் அவர் நடிச்சு பார்த்துருக்கேன். பட் இந்த படம் வந்து அவருக்கு மிகப்பெரிய பேர் கொடுக்குன்னே சொல்லியிருக்கலாம். Vinodhini ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஜட்ஜ் கேரக்டர் அவங்க தான் பண்ணியிருக்காங்க. பழைய ஜோக் Thangadurai அருமை, வாழ்த்துக்கள் நிறைய படம் வரத்துக்கு. Aditya தான் ஹீரோவா பண்ணியிருக்காங்க. அந்த ஹீரோன்னு சொல்ல முடியாது, மெயின் கேரக்டர் அவர் தான் பண்ணியிருக்காங்க. அந்த சீன்ஸு சூப்பரா பண்ணியிருக்காங்க. யுனிவா தான் அந்த பொண்ணு கேரக்டர் நினைக்கிறேன், யுனிவா சூப்பரா பண்ணியிருக்காங்க. Roshan Udayakumar, Uday Mahesh, Muthuraman, Ashok Pandian. Ashok Pandian தான் கமிஷனர், சூப்பரா பண்ணியிருக்காங்க. நிறைய படங்கள்ல அவங்கள எல்லாம் பார்த்துருக்கேன். இவங்க எல்லாமே காஸ்டிங் பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ரொம்ப அருமையா இருக்கு. டைரக்டர், ரைட்டர் அண்ட் டைரக்டர் வந்து Subramanian RameshKumar. இது புது படம்னு நினைக்கிறேன். ரொம்ப சாதாரணமா எளிமையான மனிதர் மாதிரி தான் இருக்கு பாக்குறதுக்கு. பட் பவர் வந்து வேற லெவல், சூப்பரா பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். நீங்க இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். தென் நான் முக்கியமா மியூசிக் முக்கியமா மியூசிக் டைரக்டரை பத்தி பேசி ஆகணும். குணாதா மியூசிக் மியூசிக் ரொம்ப சூப்பரா போட்டிருக்கீங்க. படத்துக்கு ரொம்ப அதிகமா பலம் சேர்க்கிறது இந்த மியூசிக் மட்டும்தான். அந்த சஸ்பென்ஸ், அந்த பிஜிஎம், அந்த வாய்ஸ் நோட் வரும்போதெல்லாம் சூப்பரா பண்ணியிருக்கீங்க. ஸோ ஃபைனலாக எல்லாரும் பற்றியும் சொல்லியாச்சு. இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மறக்காம இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்க. அப்போதான் உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்டிங்காக எல்லாமே கிடைக்கும். Thank you so much.